கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா. ஆறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏட்டில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
அறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏட்டில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
ஏறுமயிலேறி ஞானம் வலம் வரும் அறுமுக அழகா முருகையா. சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா.
சொட்டுணை வேதியல் சோதிவானவள், சொட்டுணை வேதியல் சோதிவானும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. இந்த விளக்கு வழிபாடு என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். விளக்கு வழிபாடு என்பது என்ன அப்படின்னு. எப்பவுமே இந்த லைட்டு கரண்ட்டுகள்லாம் இல்லாத பொழுது பெரியவங்க வீட்டில் இருப்பாங்க. அதற்கு மேல் தூண் போன்ற உயரமாக இருக்கும் தண்டு பாகம் திருமாலின் வடிவமாகும். தண்டுக்கு மேல் உள்ள அகல் போன்ற உள்ள பாகம் ருத்திரனை குறிக்கும், சிவனை குறிக்கும். விளக்கில் எரிந்து கொண்டிருக்கும் சோதி சக்தியின் வடிவமாகும் அப்படின்னு இந்த விளக்கினுடைய பெருமையை சொல்லி வச்சிருக்காங்க. இந்த விளக்கினுடைய வழிபாடு செய்வதால் நம்முடைய வாழ்விலே தூய்மையும் தெய்வத்தன்மையும் தூய ஒழுக்கம், கல்வி, அறிவு, ஆற்றல், பேரும் புகழும் பெருகும். பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள் மற்றுமுள்ள அனைவரும் தெளிவளர் பழுங்கள் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே வளருள்ளது ஆனந்த கனியே அம்பலமும் ஆடரங்காவே வெளிவள தெய்வ கோட்டுகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. விளக்கிட்டா விளக்கினால் பெற்ற இன்பம் விளக்கினால் பதிற்றியாகும். துலக்கி நன்மல தொடுத்தால் தூய நேரலாகலாம். விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும். அளப்பில் கீதம் சொன்னார்க்கு அடிகள்தாம் அருளுவாரே. மானே விநாயகப் பெருமானுக்கு ஊதுவத்தில 3 தடவை சுத்திட்டு விளக்கம் சுத்திக்குங்க. சரி, முதல்ல விநாயகப் பெருமானுடைய வழிபாடு. எப்பவுமே அடியார் கடியாய் போற்றி, ஓம் அரும் பொருளே போற்றி, ஓம் அறக்கடலே போற்றி, ஓம் அறிவார்ந்த உருவே போற்றி, ஓம் அருகே கூடிய அமலா போற்றி, ஓம் ஆதார கணபதி போற்றி, ஓம் ஆனை முகத்தானே போற்றி, ஓம் எழுதனை கழிவாய் போற்றி ஆய் போற்றி, ஓம் ஏழையின் கிறங்குவாய் போற்றி, ஓம் ஐங்கரனே போற்றி, ஓம் ஓம் எனும் பொருளே போற்றி, ஓம் கணபதி களிரே கொழுந்தே போற்றி, ஓம் ஞான விளக்கே போற்றி, ஓம் தத்துவே முதலே போற்றி, ஓம் தந்தி முகனே போற்றி, ஓம் தாரக மைந்தனே மணியே போற்றி, ஓம் முக்கட் கரும்பே போற்றி. விநாயகப் பெருமான் இப்பொழுது மூத்த பிள்ளையாருடைய மற்ற பிள்ளையாருக்கு வழிபாடு செய்தீங்க. மலர்கள் கொண்டு எப்பவுமே அவனை வணங்கணும். எல்லாரும் தலையில இப்படி 3 கொட்டு வச்சு இப்படி காலில் 3 தடவை கைத்தலம் நிறை கண்ணி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரி முகன் அடிவேணி கட்டிடோம் அடியவர் பொற்றியில் உறைபவர் கற்றவ விலை கடிதேகம் மட்டமும் அதிகமும் பற்றிடுவாரன் மகன் மற்றொரு திரள் புய மதையானை மத்தள மயிலனை பொத்தமே புதல்வனை மட்டமிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிறீதனில் முற்படையழுடைய முதல்வோனே. முப்புறமெரிந்திட அட்டிவல் உரைதலும் அட்டது பொழிந்த அதிநீரா அத்துயரது கொடு சொப்பிர மணிகளும் அப்புராணே மற்றவரீரனை முத்தமே புதல்வனை மட்டமிழ் மலர்கொடு பணிவேனே. விநாயகர் கும்பிட்டீங்களா? விநாயகருக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்றாரு. மணி மணி அடிக்க வேண்டாம் கண்ணே, கண்ணே பூஜை நடக்குது, அப்பா மணி அடிக்காத. அதாவது பால், பழம், தேனு, அவலு, பொறி இதுக்கெல்லாம் ஏன் விநாயகர் பெருமானுக்கு படைக்கணும்னு கேட்டா, சக்தி உள்ள பொருள்கள். இளநீர் இப்போ டாக்டர்கிட்ட போனால் உடனே இளநீர் குடி, கஞ்சி குடின்னு சொல்லுவா. ஏன்னு கேட்டால் நம்முடைய தீதோஷ நிலையை தணிக்கக்கூடிய நிலை இளநீருக்கு இருக்குது. வெள்ளரி பழம் சாப்பிடு, மோர் சாப்பிடு, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க டாக்டர்கள். அந்த காலத்தில் விநாயகர் பெருமான் ஏன் இதை சாப்பிட்டார் தெரியுமா? நம்மளுக்கு அடிப்பாகத்தில் போட்டுக்க, தொண்டையில் போட்டாலும் சரி, தொண்டை இருக்கு முன்னால் குத்து விளக்கினுடைய அடிப்பாகத்தில் போட்டுக்கங்க. ஒவ்வொரு நம்மால் அரிசிதை எடுக்கிறது. இந்த ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் இருக்கப்படாது. இந்த 3 விரலும் எடுக்கணும். பூ எடுத்தாலும் சரி, எதை எடுத்தாலும் இந்த 3 விரலும் எடுக்கணும். இந்த 3 விரல், ஆள்காட்டி விரலும் ஆகாது, சுண்டு விரலும் ஆகாது. இந்த ஆள்காட்டி விரல் காமிச்சு கொடுக்குற விரல். அதனால இது இறைவனுக்கு இதை காமிக்கக்கூடாது. இந்த 3 விரலால் தான் எடுக்கணும். மஞ்சள் அரிசி இந்த 3 விரலால் எடுத்துக்க. எடுத்து இந்த அடிபாகத்தில் போட்டுக்க, குத்து விளக்கினுடைய அடிபாகத்தில். செந்தனை கந்தனை செங்கோட்டு வெண்மனை கெஞ்சுணர்வேல் வெந்தனை செந்தமிழ் நூல் விரிக்கோனை விளக்கு ஒரு தாழ்வில்லையே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.